சார் வணக்கம் சார். நான் இங்கே வந்து 1.5 வருஷமாக murugamangalam குடியிருப்பில் இருக்கிறேன். அனைத்து மக்கள் சக்தி கலைமகன் சார்பாக நல்ல நலத்திட்டங்கள்லாம் உதவி செய்கிறாங்க. கர்ப்பிணி பெண்களுக்கு போன மாதம் வந்து எங்களுக்கு சுற்றி இருக்கிறவங்களுக்கு வந்து நல்ல சீமந்த வளகாப்பெல்லாம் பண்ணாங்க. முதியோருங்களுக்கு மத்தியானத்தில் வந்து சாப்பாடு போடுறாங்க. அவங்களுக்கு வந்து அனைத்து பேருக்கும் இன்னும் நல்ல நல்ல திட்டங்களாக எங்களுக்கு உதவி செய்து எங்களை மாதிரி ஏழை பாழைங்களுக்கு நல்ல நல்ல உதவி செய்யணும் நாங்கள் வேண்டிக்கிறோம். எங்களை ஆண்டவன் கிருபையினால் அவங்களுக்கு வந்து நீண்ட ஆயுளும் ஆரோக்கியமும் சகல சௌபாக்கியங்களையும் சீரும் சிறப்புமாக நீடோடி வாழணும். அவருக்கு எங்கள் மக்கள் அனைத்து மக்கள் சக்தி சார்பாக நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.